இப்போ என்னன்னா, இந்த புரிதலுக்கு முன்னாடி கோபம், டென்ஷன், பயம், வருத்தம், வேதனை எல்லாம் வந்துச்சு. அதை எப்படி அதுலேருந்து சரி பண்றதுன்னு போராடிக்கிட்டே இருந்தேன். புரிதலுக்கு அப்புறம் அதே மாதிரி கோபம், டென்ஷன், பயம், வருத்தம் எல்லாமே எனக்கு வருது. ஆனால் நான் என்ன பண்றேன், அது எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், இதுக்கு வெளியில் என்ன வேலை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உதவிக்கு வந்ததா எல்லாமே மாறிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், அதை செயலுக்கு பயன்படுத்திட்டேன். இதை நிர்வாகம் பண்ணாதனால எந்த உணர்வுலாம் நீங்கள் நிர்வாகம் பண்ணலையோ, எந்த உணர்வுகளாம் நீங்கள் எதிர்ப்பு காட்டலையோ, அது எல்லாமே என்னன்னா வேலையை முடிச்சுட்டு மறைஞ்சு போயிடும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை.
நெகட்டிவ் thought தேவையா தேவையில்லையா சொல்லுங்க பார்க்கலாம். தேவைதான், தேவைதான். இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து இன்ஸ்பெக்டர் வர்றாரு, செக் பண்ணுறாரு, மாணவன்லாம் செக் பண்ணுறாரு. அப்போ வந்து எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. அவர் கேட்குறாரு, ஒரு மோட்டார் சைக்கிளில் பிரேக்கின் பயன்பாடு என்ன? இது ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட். ஒரு மோட்டார் சைக்கிள் பிரேக்கின் பயன்பாடு என்னன்னு கேட்குறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் வண்டியை நிறுத்துவதற்கு நல்லா கைத்தட்டுறாங்க, நல்லா பரவாயில்லையே அப்படின்ட்டு. இது ஓரளவு சரியான பதில், மிக மிக எக்ஸாக்டான பதில் கிடையாது. எக்ஸாக்டான பதில் வேணும் அப்படின்னு இன்னொரு ஸ்டூடெண்ட் எழுந்திருக்கிறான். மோட்டார் சைக்கிளில் பிரேக்கின் பயன்பாடு வண்டியை மெதுவாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். எல்லாம் கைத்தட்டுறாங்க. இதுவும் எக்ஸாக்ட் கிடையாது, சுமாரான பதில் தான், ஓரளவு உண்மை, but not exact, we need exact answer அப்படிங்கிறாரு. மூணாவது ஒரு ஸ்டூடெண்ட் எழுந்திருக்கிறான், மோட்டார் சைக்கிளில் பிரேக்கின் பயன்பாடு என்பது வண்டியை வேகமாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். எல்லாம் சிரிக்கிறாங்க, வண்டி வேகமாக ஓட்டுறதுக்கா அப்படிங்கிறாங்க. உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா அது மிகச் சரியான பதில் அதுதான். நம்ம நீங்களே ஒன்று பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. வண்டியில் பிரேக்கை கழட்டி விட்டுருங்க, உங்களால் வேகமாக ஓட்ட முடியுமா? ஐயோ அம்மா, அப்பதான் ஸ்லோ சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஓட்டுவோம் நம்ம. ஆமா, ஏன் இப்போ சில விளம்பரங்கள் பாருங்க, டிஸ்க் பிரேக் உள்ளது, நீங்கள் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகலாம். பிரேக்கை சொல்லி என்ன சொல்றாங்க, வேகத்தை தான் சொல்றாங்க. அப்ப பிரேக் எந்த அளவு முக்கியமோ, ஆக்சிலேட்டர் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு பிரேக்கும் முக்கியம், ரெண்டுமே முக்கியம். அது மாதிரி நமக்கு கூட ஒரு சூழ்நிலை காரணமா நெகட்டிவ் thought வரலாம். நமக்கு எப்படி பாசிட்டிவ் thought முக்கியமோ அது மாதிரி நெகட்டிவ் தாட்டும் முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறேன்னு வச்சுங்களேன், இப்படி வச்சுக்குவோம். நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சேன்னா என்கிட்ட ஒரு 10 லட்சம் இருக்கு, சரி ஷேர் வாங்கி போடலாம்னு நினைக்கிறேன். ஒன்று பாசிட்டிவ் தாட்டாக வருது, ஷேரில் மட்டுங்க நீங்கள் இப்போ ஒரு 1 லட்சம் போட்டீங்கன்னா ஒரு வாரத்திலேயே கூட 2 லட்சமாக மாறும் அப்படிங்க. இது வந்து என்ன அர்த்தம்? இது வந்து பாசிட்டிவ் thought. பரவாயில்லையே. இந்த பாசிட்டிவ் தாட்டை மட்டும் நம்பி நம்ம இறங்கணும்னா என்ன ஆகும்? ஒரு மாசத்துல ஜீரோ கூட ஆயிடும். நெகட்டிவ் thought சொல்றாங்க, நீங்க வந்து என்னன்னு தெரியாம இறங்குனீங்கன்னா மாட்டிக்குவீங்க, நீங்க ஷேர் போறதை விட கம்முன்னு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி போயிடுங்க, சேஃப்டி, அது ஏறினாலும் ஓரளவு ஏறும், இறங்கினா கூட மறுபடியும் பின்னாடி ஏறிடும், ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நெகட்டிவ் thought சொல்றேன், நெகட்டிவ் thought வருது, இதுல வந்து லாஸ் ஆயிடுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், எச்சரிக்கையா இருப்போம். ஒரு எந்த செயல்னாலும் அந்த செயலினுடைய சாதக பாதக அம்சங்கள் ரெண்டையுமே நம்ம பார்க்கணும். சாதகமான அம்சத்தை மட்டும் வச்சு நீ இறங்குனீங்கன்னா என்ன ஆயிடுவீங்க, மாட்டிக்குவீங்க. இதுல இருக்கக்கூடிய பாதகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எச்சரிக்கையோட நம்ம அணுகுவோம், சேஃப்டியா இருப்போம். ஸோ நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் thought கூட எதுக்கு வருதுங்க, ஒரு நம்மளை செயல்ல கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்காக வருது. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி செயலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு இருட்டில் போறீங்க, இந்த இருட்டில் போனீங்கன்னா பெரிய பள்ளம் இருக்கும், உளுந்தீங்கன்னா ஒன்று அப்படியே தலை தெரிச்சு ஆள் காணாமல் போயிடுவேன் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் thought வருதுன்னு வச்சுங்க. என்ன பண்ணுவீங்க? நெகட்டிவ் தாட்டே வரக்கூடாது, அப்படி இருட்டில் போனால் கூட ஜாலியாக போகணும்னு என்ன வரும்னு நினைப்பீங்களா? அப்படி கிடையாது. இந்த நெகட்டிவ் thought வந்த உடனே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தறி எடுத்துக்கலாம், ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம், வெளிச்சத்துக்கான ஏற்பாடு பண்ணிக்கலாம், என்ன பண்ணலாம், சேஃப்டியாக நம்ம போகலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸில் எனக்கு வந்து எனக்கு ஏற்பட்ட அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டென்ஷனே எனக்கு வரக்கூடாது, டென்ஷன் தான் மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிஸ்னஸையே பாதியாக குறைச்சிடலாமான்னு நினைச்ச காலம் ஒன்று உண்டு. ஏன்னா டென்ஷன் வந்தால் என்ன ஆகும், தொடர்ந்து டென்ஷன் இருக்கும்போது பிபி, சுகர் எல்லாம் வந்துடும். நம்மளால் எதையும் சரியாக சாப்பிட முடியாது, உடம்பு கெட்டு போயிடும், அப்புறம் வந்து சம்பாதிச்சதை கூட அனுபவிக்க முடியாது அப்படின்னு தொழிலையே பாதியாக்கிடலாங்கிற அளவுக்கு முடிவு பண்ணும்போது தான் ஐயாவுடைய புரிதல் நமக்கு கிடைக்குது. கிடைச்சோன்னா இப்போ அப்போ வந்து மனசில் எது வந்தாலும் ஓகே தான், அங்கே பண்ணுறதுக்கே ஒன்றும் இல்லைன்னு முடிவு எடுத்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்பவும் டென்ஷன் வருது. நான் ஒரு ஆர்டர் எடுக்கிறோம், இந்த துணியை வந்து ஒரு 45 நாளில் டிஸ்பேச் பண்ணணும். 45 நாளுக்கு மேலே போயிட்டு என்ன ஆகிடும், நமக்கு வந்து ஏர்ல அனுப்புவாங்க, ஷிப்மெண்ட் பண்ணுவாங்க, அது வந்துச்சுன்னா நிறைய லாஸ் ஆகிடும். நான் ஒரு ஆர்டர் எடுத்துட்டேன், அது வந்து சாயம் போடணும், டையிங் பண்ணணும். டையிங்லேயே என்ன பண்ணிட்டாங்க, 10 நாளில் முடிய வேண்டியதை 25 நாள் பண்ணிட்டாங்க. கலர் மேட்சிங் சரி பண்ணல. எனக்கு அவங்க மேலே பயங்கர கோவம், டென்ஷன் ஆயிடுச்சு, என்ன ஆகுமோ தெரியலையே, லாஸ் ஆயிடுமோன்னு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன், டென்ஷன் ஆன உடனே இந்த டென்ஷன் வரக்கூடாது, கோவம் வரக்கூடாதுன்னு உள்ள போராடிட்டு இருப்பேன். இப்போ என்னாச்சுன்னா வந்தவொடனே என்ன, இது அப்படிதான் வரும். இந்த டென்ஷனும் கோவம் வந்தவொடனே என்ன பண்ணிட்டேன், வெளியில என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணேன். சரி, இது வந்து ஒரு 10,000 மீட்டர் ஆர்டர், இது வந்து 3 வார்ப்பா வழக்கமாக போடுவோம். வார்ப்பு வந்து 10,000 மீட்டரா 3000 3000 மீட்டரா 3 வார்ப்பு போடுவோம். அந்த டென்ஷன் பயம் கோவம்லாம் வந்தவொடனே என்ன பண்ணேன், இது ஏன் இப்போ அப்படி பண்ணணும், செயல் பக்கம் இறங்கிட்டேன். இதை வந்து 1000 1000 மீட்டரா 10 வாரம் போடுவோம். போட்டு 10 தறி ஏற்றுறோம். ஏற்றுனோடனே அதை வந்து செயல் பக்கம் கொண்டு வந்தோடனே இந்த செயலை தூண்டுனது என்ன, எனக்கு வரக்கூடிய டென்ஷன் தான். டென்ஷன் உதவிக்கு வந்ததுனால தான் என்ன பண்ணேன், செயலை வந்து என்ன பண்ணிட்டேன், 1000 1000 மீட்டர் வார்ப்பா போட்டு பண்ண உடனே டைமுக்கு முடிஞ்சிச்சு. அது வந்து எனக்கு வந்து லாஸே ஆகலை. கொஞ்சம் வந்து இந்த வேஜஸ் மட்டும் தறிக்க வீவ் பண்ணாங்க இல்லைங்களா, சின்ன வார்ப்பு போட்டதுனால கொஞ்சம் வேஜஸ் சேர்த்தி கொடுத்தோம், அவ்வளோதான். மற்றபடி என்ன ஆயிடுச்சு, பக்காவாக முடிச்சாச்சு. இப்போ உதவிக்கு வந்த டென்ஷனை நம்ம என்ன பண்றோம், உபத்திரவமா பார்க்குறோம். நான் என்ன பண்ணிட்டேன், அதை செயலுக்கு பயன்படுத்திட்டேன். இதை நிர்வாகம் பண்ணாதனால எந்த உணர்வுலாம் நீங்க நிர்வாகம் பண்ணலையோ, எந்த உணர்வுகளாம் நீங்க எதிர்ப்பு காட்டலையோ, அது எல்லாமே என்னன்னா வேலையை முடிச்சுட்டு மறைஞ்சு போயிடும். அதுவும் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, செயல் சிறப்பாக நடந்துருச்சு. என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த நெகட்டிவ் thought வந்ததுனால தான் என்ன பண்ணேன், வெளியில என்னால செயல்பட முடிஞ்சுச்சு. இப்போ நெகட்டிவ் thought உதவி தானே வந்திருக்குது. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்க எப்ப நீங்க உங்க மனசோட போராடுறீங்களோ அப்பதான் என்ன பண்ணும், அந்த எண்ணங்கள் தொடர்ந்து நீடிச்சு நீடிச்சு அதுக்குண்டான கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி உடம்பு பாதிக்குது. நீங்க அதை கண்டுக்கலன்னா, நீங்க வெளியில மட்டும் செயலை மட்டும் மாத்துனீங்கன்னா இது எல்லாமே என்ன, இது ஆயுட்காலம் ரொம்ப கம்மி. எப்படி தோணுச்சோ அப்படி மறைஞ்சிரும். நீங்க வேண்டானா மட்டும் தான் நீடிச்சு நிற்கும், இல்லைன்னா என்ன ஆயிடும், அது தோன்றி மறைஞ்சிரும். இப்போ நம்ம அங்கே வேலையே இல்லை முடிச்ச உடனே என்னால் ஈஸியாக வந்து வெளியே செயல்பட முடியும். இப்போ என்னன்னா, இந்த புரிதலுக்கு முன்னாடி கோபம், டென்ஷன், பயம், வருத்தம், வேதனை எல்லாம் வந்துச்சு. அதை எப்படி அதுலேருந்து சரி பண்றதுன்னு போராடிக்கிட்டே இருந்தேன். புரிதலுக்கு அப்புறம் அதே மாதிரி கோபம், டென்ஷன், பயம், வருத்தம் எல்லாமே எனக்கு வருது. ஆனால் நான் என்ன பண்றேன், அது எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், இதுக்கு வெளியில என்ன வேலை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உதவிக்கு வந்ததா எல்லாமே மாறிடுச்சு. உதவிக்கு வந்ததுன்னா நம்ம என்னன்னா, இது இதை பயன்படுத்தி நம்ம செயல் பண்ணிடுறோம், இது நம்ம சக்ஸஸ் ஆகிடுது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே சரி பண்ண வேண்டிய வேலை எதுவுமே கிடையாது. அதை பயன்படுத்தி வெளியே செயல்பட வேண்டிய வேலை தான் இருக்கே தவிர உள்ள நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. இந்த ஒரு புரிதல் தான் நம்ம உள்ள பார்த்துட்டு இருந்தாலும் என்ன ஆயிட்டோம், வெளியே பார்க்க ஆரம்பிச்சிடும். இனிமேல் நம்ம பார்க்க வேண்டிய இடம் எங்கெங்க? வெளியே தான், உள்ள கிடையாது. உள்ள இருக்கிறது உதவிக்கு தான் வருது, அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்க வேண்டிய இடம் வெளியே தான்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை.